வணக்கம், jai samayal இன்றைய ஸ்பெஷல் ஆடி பதினெட்டாம் பேர் அரிசிங்க. எல்லாருக்கும் ஆடி பதினெட்டாம் பேர் நல் வாழ்த்துக்கள். அரை கிலோ அரிசி, அரை கிலோ வெல்லம் ஈக்குவலாக வச்சுருக்கேன். நூறு பொட்டுக்கடலை, நூறு பாசிப்பருப்பு, நூறு வேர்க்கடலை, எள், ஏலக்காய், தேங்காய் பீஸ் பீஸாக போட்டிருக்கேன். தேங்காய் வறுக்கணும், நல்லா வெறுமனே வறுக்கணும், எண்ணெய்லாம் போடக்கூடாது. பாகு காய்ச்சணும். அதுக்கப்புறம் செய்கிறப்ப பார்க்கலாங்க. வானலில் தேங்காய் அந்த பல்லு பல்லாக சீவி வச்சதை போட்டுட்டேங்க. இதை நல்லா ரோஸ்ட்டு மாதிரி நல்லா வறுக்கணும். நல்லா தேங்காய்லாம் சிகப்பு கலராக வர்ற மாதிரி வறுக்கணுங்க. நல்லா சிம்லேயே வச்சு வறுத்துட்டு பார்க்கலாங்க. பாசிப்பருப்பு போட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிட்டு அப்புறம் எள் போட்டு வறுத்தாச்சு. தேங்காய் வந்து வறுத்தாச்சுங்க. கருப்பாக இருக்குன்னு இல்லை, அது சிகப்பாக தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. புடச்சிருவாங்க. ஊற வச்ச அரிசி நல்லா உலர்ந்து போயிடுச்சுங்க. கையில் பாருங்கள், பிடிமானமே இல்லை. இதில் இப்போது வேர்க்கடலை, எடுத்து வச்ச பொட்டுக்கடலை எல்லாத்தையும் போட்டுடணுங்க. எடுத்து வச்ச பொருள்லாம் அரிசியில் கலந்துட்டு ஒரு கிண்டு கிண்டியாச்சுங்க. வெல்லம் பாகு பதம் பார்த்துட்டு ஊற்ற வேண்டியதாங்க. இதில் போட்டு கிளறிடணும். வெல்லம் இந்த பாருங்கள், இது மாதிரி பதத்துக்கு வரணும். வந்துருச்சு. எடுத்து அரிசியில் ஊற்றிட வேண்டியதாங்க. காய்ச்சி வச்சின வெல்லத்தை இந்த அரிசியில் ஊற்றிடணுங்க. நல்லா ஃபுல்லாக ஊற்றிடணும். ஊற்றிட்டு கிண்டி விட்டுடணும். வெல்லத்தை காய்ச்சி பாகு பதத்தோடு காய்ச்சிங்க. அரிசியில் கொட்டிட்டேன், கிண்டிட்டு பார்க்கலாம். காவேரி தாய் தண்ணிக்கு படைக்கிறது தான் பதினெட்டாம் பேர் காப்பரிசிங்க. கிளறிட்டேன். இதை போல் நீங்களும் செய்யுங்க. சாமியை கும்பிடுங்க, லைக் பண்ணுங்கங்க. பதினெட்டாம் பேர் அரிசியை கிளறிட்டுங்க. ஒன்று துணி போட்டு மூடி வைங்க, இல்லைன்னா இந்த மாதிரி மூங்கில் தட்டு இருந்தால் போட்டு மூடி வைங்க. தட்டு போட்டு மூடிடாதீங்க.